அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஒன்பது. இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் ஆபீசர் கிரண்பேடி பிறந்த தினம் இன்று. இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரியும் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் இந்திய காவல் பணியாளர் அதிகாரியும் காவல் பணி அதிகாரியும் அலுவலருமான சமூக அலுவலருமான ஆர்வலருமான கிரண்பேடி பிறந்த தினம் இன்று. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் பிறந்தவர். அப்பா வியாபாரி. சிறந்த டென்னிஸ் விளையாட்டு வீரரும் கூட. சேக்ரட் ஹார்ட் கான்வென்ட்டில் பள்ளி படிப்பு, அரசு மகளிர் கல்லூரியில் ஆங்கில இலக்கியம், பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் அரசியல் விஞ்ஞானம், டெல்லி பல்கலைக்கழகத்தில் எல்எல்பி, டெல்லி ஐஐடியில் பிஹெச்டி சமூக விஞ்ஞானத்தில் என பல பட்டங்களை பெற்றிருக்காங்க. ஐயா இது இறையன்பு மாதிரி தான். மாணவ பருவத்தில் கவிதை ஒப்பித்தல், நாடகம், விவாத மேடை, பேச்சு போட்டிகளில் பல பரிசுகளை வென்றிருக்கிறார். அமிர்தசரஸ் கல்சா மகளிர் கல்லூரியில் விரிவுரையாளராக ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றி பணியாற்றியிருக்கிறார். லெக்சராகவும் இருந்திருக்கிறார். இந்திய காவல்துறையின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பணிக்கு சேர்றாங்க. டேராடூன் அடுத்த மசூரியில் காவல்துறை பயிற்சியை தொடங்கினார். அந்த பிரிவில் பயிற்சி பெற்ற எண்பது பேரில் இவர் ஒருவர் தான் பெண். சிறந்த டென்னிஸ் வீரரும் கூட, வீராங்கனையும் கூட. டென்னிஸ் போட்டியில் ஆசிய அளவிலும் தேசிய அளவிலும் ஏராளமான பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வென்றிருக்கிறார். போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரியாக இருந்தபொழுது விதிமீறி நிறுத்தப்பட்டிருந்த பிரதமர் இந்திரா காந்தியின் காரையே கிரேன் வைத்து அப்புறப்படுத்திய அசாத்திய துணிச்சல் படைத்தவர். இவர் பணிபுரிந்த இடங்களில் குற்றங்கள் குறைந்தன. அதனால் பெண்களின் மரியாதை அன்பை பெற்றார். காவல்துறையினருக்கு பல்வேறு வசதிகளை பெற்றுத்தந்தால் ஏராள பெற்றுத்தந்தார். ஏராளமான சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். தனக்கு வழங்கப்படும் விருதுகளை சகாக்களோடு பகிர்ந்து கொள்ளும் மனம் படைத்தவர். பரந்த மனம் படைத்தவர். இருபது ஆண்டுகளுக்கு மேல் காவல்துறையில் மகத்தான சேவையாற்றியிருக்கிறார். சில குறுக்கீடுகளால் பூலோக நரகம் என்று வர்ணிக்கப்பட்ட திகார் சிறைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். அந்த சிறை சாலையும் ஒரு தவச்சாலையாக மாற்றி சாதனை படைத்தார். சர்வதேச அளவில் பெரும் புகழும் பெற்றார் பேரும் புகழும் பெற்றார். ஐநா சபையின் சிவிலியன் போலீஸ் ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் காவல்துறை வீரப்பதக்கம், போதைப் பொருட்கள் தடுப்பு பணிகளுக்காக நார்வே நாட்டு விருது, பிலிப்பைன்ஸ் நாட்டின் மகசேசே உள்ளிட்ட விருதுகள், ஏராளமான விருதுகள், பட்டங்கள் மற்றும் கௌரவங்கள், பரிசுகளை பெற்றிருக்கிறார்.
போதைப்பொருள் தடுப்பு மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் நலனுக்காக இந்தியா விஷன் மற்றும் நவஜோதி ஆகிய அமைப்புகளை நிறுவியிருக்கிறார். பல நூல்கள், ஏராளமான கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். இளமையில் எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத பண்பையும் மனச்சாட்சிக்கு எதிரான அநீதியை எதிர்த்து போராடவும் கற்றுக்கொண்டேன், அதை இன்று வரை கடைபிடிக்கிறேன் என்று இவர் கூறுவார். இவரது வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு பல மொழிகளில் திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்வுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. அரசியல், ஊழல் ஒழிப்பு, சமூக மேம்பாடு ஆகிய களங்களில் இயங்கி வருகிய வருபவர். தற்போது புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக இருக்கிறார் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த நூல் குறிப்பிட்டது. புதுச்சேரி ஆளுநராக இருந்தார் ஆல்ரெடி. இப்போ வந்து
Yeah.
ஒரு கேரளாவை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். தமிழிசை இருந்தாங்க, அவங்கள நீக்கிட்டு எலெக்ஷன் நிற்க வச்சாங்க. அந்த அம்மா தோற்று போயிட்டாங்க இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன். ரைட்டு, எது எப்படியோ ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஒன்பது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை கிரண்பேடி, இந்தியாவில் முதல் பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்த்துருக்குறோம். இவர் சொல்கிற சில வாசகங்களை நம்ம திரும்ப நினைவு கூர்வோம். இளமையில் எதற்கும் சமரசம் கொள்வாத கொள்ளாத பண்பும் மனச்சாட்சிக்கு எதிரான அநீதியை எதிர்த்து போராடவும் கற்றுக்கொண்டேன், அதை இன்று வரவும் இன்று வரையும் கடைபிடிக்கிறேன் என்பார். அதுக்கடுத்து இவர் பெற்ற விருதுகள் எல்லாம் பார்ப்போம். மறுபடியும் இவர் இளமை பருவத்தில் கவிதை ஒப்பித்தல், நாடகம், விவாத மேடை, பேச்சு போட்டிகளில் பல பரிசுகளை வென்றிருக்கிறார். லெக்சரராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து அரசியல் மற்றும் ஊழல் ஒழிப்பு, சமூக மேம்பாடு களங்களில் இயங்கி இயங்கியவர் இவர். இயங்கி வருபவர், இயங்கியவர்னு கூட சொல்லலாம். என்ன சர்வதேச அளவில் வீரப்பதக்கம், மகசேசே விருது, இதெல்லாம் ஏகப்பட்ட விருதுகள், பட்டங்கள் பெற்றிருக்காங்க. இந்த மாபெரும் ஒரு ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.